மலம் கழிக்கும்போது காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை அது வேலை செய்யும். அந்த மலக்குடல் என்பது வேலை செய்து அந்த மலத்தை வெளியேற்றிவிடும். அந்த மலக்குடலுக்குள் நீ குறைவாக சாப்பிட்டாலும் சரி, நிறையா சாப்பிட்டாலும் சரி, சிலர் என்ன பண்ணுவாங்க, நிறைய சாப்பிடுவாங்க, அப்போ தான் மலம் வரும். அந்த மலக்குடல் ஃபுல்லாக அது அந்த மலம் நிரம்பி அப்போ தான் அழுத்தப்பட்டு அது வெளியேறும் அப்படி நினச்சிக்கிட்டு நிறைய சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக சாப்பிட்டா மலம் வராது, ஆய் வராது, கொஞ்சமாக சாப்பிட்டா ஆய் வராதுன்னு நினச்சிட்டு நிறைய சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. நிறைய உணவு உண்பதற்கு இதுவும் ஒரு காரணம். எங்கே குறைவாக சாப்பிட்டா மலம் வராமல் போயிடப்போகுது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. நீ குறைவாக சாப்பிட்டாலும் சரி, இப்போ குறைவாக சாப்பிட்டாலும் சரி, நிறையா சாப்பிட்டாலும் சரி, அந்த உணவு செரிமானமாகி அந்த குடலுக்குள்ளே போயிடுச்சுன்னா அந்த குடலில் இருக்கிற கழிவை வெளியேற்றுக்கிற வேலை அந்த மலக்குடலோட வேலை. அதனால் நீ குறைவாக சாப்பிட்டாலும் சரி, அதிகமாக சாப்பிட்டாலும் சரி, தினமும் இரவு இருமுறை, தினமும் இருமுறை, காலை மாலை, காலை மாலை அந்த மலம் என்பது வெளியேற்றப்பட்டுவிடும். நீ குறைவாக சாப்பிட்டாலும் சரி, நிறைய அப்போ வந்து அதில் அந்த அந்த வேலை ஒன்றும் தடை கிடையாது. அது நீ குறைவாக சாப்பிட்றதுக்கும் நிறையா சாப்பிட்றதுக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. மலத்தை வெளியேற்றுவதில் எந்தவித தொடர்பும் கிடையாது. நீ குறைவாக சாப்பிட்டாலும் நிறையா சாப்பிட்டாலும் உனக்கு மலச்சிக்கல் என்பது ஏற்படாது. அது வெளியேறி தான் தீரும். அதோட வேலை அது. அதுக்குள்ளே இருக்கிற கொஞ்சம் மலமாக இருந்தாலும் சரி, நிறைய மலமாக இருந்தாலும் சரி, அதை வெளியேற்றி தான் ஆக வேண்டும். அப்போ மலக்குடல் என்ன பண்ணும் அப்படின்னா, காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை மலத்தை வெளியேற்றுகிற வேலையை அது செய்வதற்கு தயாராகவே இருக்கும். அதுக்காக அது வந்த உடனே நம்ம போய் ஆயிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. காலையில் வந்த உடனே காலைல 6 மணிக்கே உனக்கு ஆய் வரலாம், அதுக்காக மலம் வரலாம், அதுக்காக நீ போய் கழிவறைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. உனக்கு பொறுமையாக இருந்து ஒரு 7 மணிக்கு நீ போகலாம். 7 மணிக்கும் போகலாம், 6:30க்கும் போகலாம், 6 மணிக்கும் போகலாம். அது வந்த உடனே ஓடாது. என்றைக்குமே வந்து மலம் வந்த உடனே ஓடக்கூடாது. கழிவு, அதாவது சிறுநீர் வந்த உடனே கழிவறைக்கு ஓடக்கூடாது. மலம் வந்த உடனே கழிவறைக்கு ஓடக்கூடாது. முதல்ல அதை அடக்க பழகணும். அதை அடக்க பழகணும். ஏன்னா வந்து அது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். அது நம்மளை வந்து விரட்டிகிட்டு இருக்கக்கூடாது. அதனால் மலம் வந்துருச்சு ஓடுறா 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 அப்படின்ட்டு ஓடக்கூடாது. அதனால் அது நம்ம என்ன பண்ணணும், அடக்கி பழகணும். மென்மையாக அடக்கணும். மென்மையாகவே அது ஒரு மென்மையான செயல்பாடாக இருக்கும். கஷ்டப்பட்டுலாம் அடக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு அடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி மென்மையாகவே இப்போ மலம் வருதா, காலையில் வருதா, 6 மணிக்கு வர்ற மாதிரி இருக்கா, அப்படியே பொறுத்திருந்து ஒரு 6:30க்கு 7 மணிக்கு 7:30க்கு கூட அப்புறம் கழிவறைக்கு போய் அதை வெளியேற்றி விட்டு வர வேண்டும். அது நம்ம அதாவது நம்ம வெளியேற்றாமல் இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக நம்ம வெளியேற்றி தான் ஆகும். அதுக்காக அடக்கிறதோட நோக்கம் அது வரவே கூடாது என்பதல்ல, வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசை. அப்படி இருக்கும்போது இப்போ மலமோ சிறுநீரோ அது வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஆசை. அது வரவும் செய்து வந்த உடனே ஓடக்கூடாது. கழிவறைக்கு வந்த உடனே ஓடக்கூடாது. அதை மென்மையாக அடக்கி வைத்து கொள்ள வேண்டும். நமக்கு எப்போ சௌரியமான நேரம் கிடைக்குதோ அப்போ போய் நம்ம டாய்லெட்டுக்கு போகணும். சிலர் என்ன பண்ணுவாங்க, சிறுநீர் வந்த உடனே ஓடி கழிவறைக்கு ஓடுவாங்க, மலம் வந்த உடனே கழிவறைக்கு ஓடுவாங்க. அப்படிலாம் ஓடக்கூடாது. அப்புறம் அது எப்போடா வந்துருமோ அப்படின்னு நமக்கு பயப்பட ஆரம்பிச்சிடும். மலமும் சிறுநீரும் எப்போ வந்துருமோ, இப்போ வந்துருமோ, அப்போ வந்துருமோன்னு நம்ம பயப்பட ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி பயப்படக்கூடாது என்பதற்காக தான் அதை அடக்கி பழகணும். சிறுநீர் வந்தாலே அடக்கி ஓடுவாங்க, பயப்படுவாங்க. பஸ்ஸிலலாம் போனால் பயப்படுவாங்க. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணால் இடையில ஒன்றுக்கு வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப பயப்படுவாங்க மக்கள். காரணம் என்னென்னா, அதை அடக்குகிற திறனை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். சிறுநீரை மலத்தை அடக்குகிற திறனை இழந்திருக்கிறார்கள். சிலருக்கு சிறுநீரை அடக்கவே முடியாது, அப்படி போயிடுவாங்க. அதனால் சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, பெரியவங்க கூட ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, சிலர் இப்போ இந்த சிறுநீரை அடக்கி வைக்க தெரியாதவர்கள், அடக்க முடியாதவர்கள் என்ன பண்ணுவாங்க, டயப்பர் மாட்டிப்பாங்க. அந்த பெண்கள் மாதவிடாய்க்கு மாட்டுவாங்களோ அந்த டயப்பர் வாங்கி மாட்டிப்பாங்க. இந்த பிள்ளைகள், சின்ன பிள்ளைகளுக்கு மாட்டுவாங்கள்ல, அந்த இதை வந்து சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி வந்து ஒன்றுக்கு போனால் அதை அப்படி போட்டு மாட்டுப்பாங்களோ, ஒரு ஜட்டி மாதிரி இருக்குமே, அதை வந்து பெரியவங்க கூட, பெண்களாக இருக்கட்டும் சில ஆண்களாக கூட சிறுநீரை அடக்க முடியாத பிரச்சனையில் நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி மாட்டிப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன தீர்வுனா, சிறுநீரை அடக்கி பழகணும், வந்தோடனே ஓடக்கூடாது. அது மாதிரி மலத்தை வந்து அடக்கி பழகணும், வந்தோடனே ஓடக்கூடாது. அப்போ மலம் வந்து காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி ரெண்டு வேளை வெளியே வரும். வந்த உடனே நீங்கள் ஓடாதீங்க. இப்போ சாயந்தரம் 6 மணிக்கு வருதா, ஒரு 6:30க்கு போங்க டாய்லெட்டுக்கு, ஒரு 7 மணிக்கு போங்க. அது மாதிரி காலைல 6 மணிக்கு வரும், 6 மணிக்கோ 5:30க்கோ உங்களுக்கு ஆய் வர்ற மாதிரி இருக்கா, உடனே டாய்லெட்டுக்கு ஓடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அது எப்போவும் வெளியேறதுக்கு தயாராக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சோ இல்லை அப்போவே கூட, ஆனால் அரை மணி நேரம் கழிச்சு அல்லது 1 மணி நேரம் கழித்து கூட நீங்கள் போகலாம். வந்த உடனே போகணுங்கிற கட்டாயம் இல்லை, வந்த உடனே போகவும் கூடாது அப்படின்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஆனால் அடக்கி பழகணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து போகிறது நல்லது. அது சிறுநீராக இருந்தாலும் சரி மலமாக இருந்தாலும் சரி, அரை மணி நேரம் கழித்து போகிறது ரொம்ப நல்லது. ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ கழித்து போகிறது ரொம்ப நல்லது. நமக்கு பொறுமை கொடுக்கும், நிதானத்தை கொடுக்கும், கட்டுப்பாட்டை அதிகரிக்கும், நல்ல தூக்கத்தை வரவழைக்கும். நீங்கள் சிறுநீரையும் மலத்தையும் எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துகிறீங்களோ அது உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். நீங்கள் சிறுநீர் வந்தோடனே ஓடுறீங்க, கழிவறைக்கு ஓடுறீங்க, மலம் வந்தோடனே கழிவறைக்கு ஓடுறீங்க அப்படின்னா நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க. சிறுநீர் வரா மாதிரி உங்களுக்கு தோணும், உடனே தூக்கத்துலேருந்து முழிச்சிக்கிட்டு ஒன்றுக்கு இருக்க போயிடுவீங்க, போய் சிறுநீர் கழிக்க போயிடுவீங்க. அப்போ திரும்பவும் படுப்பீங்க, திரும்பவும் உங்களுக்கு வந்து சிறுநீர் கழிக்கிற மாதிரி இருக்கும், திரும்பவும் போய் கழிவறைக்கு ஓடுவீங்க. உங்களால் நிம்மதியாகவே தூங்க முடியாது.
நிம்மதியாக தூங்கணும்னா முதல்ல ஒரு கேட்டை போடணும். நான் இத்தோட நான் காலையில் தான் சிறுநீர் கழிக்க போவேன். இரவு படுக்க போகும்போது சிறுநீர் கழித்து விட்டு படுத்துடணும். சிறுநீர் கழித்துட்டு அப்புறம் வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிடணும். இத்தோட நம்ம காலையில் தான் சிறுநீர் கழிக்க போகணும் அப்படின்னு நம்ம அந்த சிறுநீர் கழிக்கிற செயலை கட்டுப்படுத்தணும். அப்போ தான் நிம்மதியாக தூங்க முடியும். அது மாதிரி மலம் கழிக்கிறதா இருந்தாலும் சரி, அதையும் நம்ம கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். அப்போ தான் நிம்மதியாக தூங்க முடியும். இப்போ நான் தூங்க தான் போகிறேன், இப்போ நான் இதுக்கிடையில் என்னை எதுவுமே எழுப்பக்கூடாது. சிறுநீர் கழிக்கிற அந்த உணர்வு இருக்கலாம், அதுவும் என்னை எழுப்பி விடக்கூடாது. மலம் கழிக்கிற உணர்வு இருக்கலாம், அதுவும் என்னை எழுப்பி விடக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து அதை கட்டுப்படுத்துகிற திறன் இருந்தால் தான் நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும். நீங்கள் அந்த சிறுநீர் கழிக்கிறதுக்கும் மலம் கழிக்கிறதுக்கும் அது வந்த உடனே நீங்கள் டாய்லெட்டுக்கு போனீங்கன்னா அப்போ தூக்கத்தில் கூட உங்களுக்கு சிறுநீர் கழிக்கிற உணர்வு வரும்போதெல்லாம் முழிச்சுப்பீங்க. நிம்மதியாக உங்களால் தூங்கவே முடியாது. அதனால் தூக்கம் கெட்டு போயிடும். நல்ல தூக்கம் வரணும் அப்படின்னா இந்த சிறுநீரையும் மலத்தையும் அடக்கி பழக வேண்டும். அதனால் மலம் வந்து உடனே போகாதீங்க. அது இருவேளை வெளியேற்றுவதற்கு எப்பவும் தயாராக இருக்கும். அது அந்த உணர்வு உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். உங்கள் சௌகரியமான நேரத்துக்கு நீங்கள் போய் டாய்லெட்டில் போய் இருந்துட்டு வந்துருங்க.